உலகின் முதல் ஓம் வடிவ கோயில் ராஜஸ்தான் பாலி மாவட்டம் ஜடான் கிராமத்தில் 250 ஏக்கரில் கட்டப்பட்ட ஓமாகர் உலகின் முதல் ஓம் வடிவ கோயிலாகும். 1995இல் அடிக்கல் நாட்டப்பட்ட இது 2000 தூண்கள், 1008 மகாதேவ் சிலைகள், 12 ஜோதிர்லிங்கங்கள், 108 அறைகள் கொண்டுள்ளது. 135 அடி உயரத்தில் தோல்பூர் பன்சி மலையின் ரைன்ஸ்டோன் சிவலிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. அடியில் 2 லட்சம் டன் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்கம் உள்ளது. விஸ்வகுரு மகாமண்டலேஸ்வர் பரமஹம்ச சுவாமி மகேஸ்வரநந்த பூர்ஜி மகாராஜின் கனவில் உருவான இக்கோயில் 2024இல் திறந்து வைக்கப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலை 62இல் ஜோத்பூர் விமான நிலையத்திலிருந்து 71 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விண்வெளியிலிருந்தும் தெளிவாக காணப்படும் இந்த ஆன்மீக அற்புதம் ராஜஸ்தானின் புதிய சுற்றுலா ஈர்ப்பாக திகழ்கிறது. இது போல வீடியோக்களுக்காக நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.